அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Happy Diwali to all of you.
கிருஷ்ணரை விலை கொடுத்து வாங்கிட்டா என்ன? கிருஷ்ணரை விலை கொடுத்து வாங்கிடலாங்கிற எண்ணம் திருதராஷ்டிரனுக்கு வந்து பயங்கரமா வந்துடுது. நீ என்ன பண்ணு, சஞ்சய் எங்க வா அப்படின்னு கூப்பிட்டு சஞ்சயன் போறான். சொல்லுங்கள் மன்னா அப்படிங்கிறான். நீ என்ன பண்ணு, கிருஷ்ணரை வந்து விலை கொடுத்து வாங்கிடு. என்ன தெரியுமா பண்ற, அவனுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்டுண்டு வா. ஏன்னா அவனுக்கு 2 வைரம் கொடுத்துருவோமா, மாடும் கன்றும் தான் அவனுக்கு பிடிக்குமே, மாடு மேய்க்கும் கண்ணனாச்சே அவன், இல்லைன்னா 2 ஐலாண்டை கொடுத்துடலாமா அப்படின்னு வந்து திருதராஷ்டிரன் வந்து பயங்கரமா யோசிக்கிறான். அந்த யோசனையில நீ என்ன பண்ணு, போயிடு, அதுதான் இந்த க்ஷேமம், சூப்பரான விஷயமா இருக்கும்னு சொல்லி சஞ்சயன் அனுப்புறான். சஞ்சயன் வந்து நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒண்ணு யோசிக்கிறார். ஆல்ரெடி வந்து கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களுக்காக வந்து தூதுவனா வந்து பேசியிருக்கான், எதுவும் சரியா வரல. இப்ப வந்து சஞ்சயன் தூதுவனா போறான். கிருஷ்ணா நீ எங்க சைடு நிக்க முடியுமா, உன்னை விலை கொடுத்து வாங்கலாம்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அந்த நேரம் போயிட்டு இருக்கும்போது இங்க கிருஷ்ணர் வந்து உட்காந்துருக்கார். அப்போ வந்து வாசல்ல இருப்பா பத்திரிக்கைகளா, காவலாளி, ஒரு ரிசப்ஷனிஸ்ட், தூதுவா என்ன வேணா சொல்லலாம். இவாளாம் வந்திருக்கா அவளாம் வந்திருக்கான்னு வந்து சொல்லுவா பத்திரிக்கைகளா. அவளை கூப்பிட்டு சொல்றான் கிருஷ்ணன், இந்த பாரு யாரா இருந்தாலும் இன்னைக்கு உள்ள விடாத, என்னை கேட்டுட்டு தான் நீ விடணும். சரி ஓகே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ கிருஷ்ணர் உட்காந்துருக்கார், பக்கத்துல satyabhama திரௌபதியும் பேசிட்டு இருக்கார். அந்த பக்கம் அர்ஜுனன் அப்படியே பார்த்துட்டு இருக்கான். இப்படி நடக்கிற இருக்கிற நேரத்துல சஞ்சயன் வந்திருக்கான் அப்படிங்கிறத கிருஷ்ணர் காதுல போய் சொல்றாரு. சார் சூப்பரான ஹைலைட் பாயிண்ட் எங்கதான் சார், சஞ்சயன் வந்திருக்கானா, எதுக்கு வந்திருக்காங்கிறது நல்லாவே தெரியும். ஏன்னா ஒருத்தர் நம்ம கிட்ட வரும்போதே இவங்க எதுக்காக வந்திருக்காங்கிற ஒரு ஐடியா நம்மளுக்கு இருக்கும். கிருஷ்ணருக்கும் தெரிஞ்சிருக்கு எதுக்காக வந்திருக்காரு, நம்மள விலை வாங்க தான் வந்திருக்காரு, உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்றதுக்கு தான் வந்திருக்காருன்னு. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாராம், நேரா அர்ஜுனனை கூப்பிடுறான். இங்க வாடா படுத்து தூங்கலாம். எது தூங்கலாமா, எனக்கு தூக்கம் வரலையாடா கண்ணா, வாடா அப்படிங்கிறான். ஸோ ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் படுத்திருக்கார், 90 டிகிரி ஆங்கிள் ஒரு மாதிரி படுத்திருக்கார். படுத்திருக்கும் போது என் மடியில உன் தலையை வச்சுக்கோ அப்படிங்கிறார் அர்ஜுனனை. என்னது சரின்னு வச்சுன்றார். சரி நம்ம கிருஷ்ணர் தானேன்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணு, ஒரு காலை எடுத்து satyabhama மேலையும் இன்னொரு காலை தூக்கி திரௌபதி மேலையும் போடணும்னே. திரௌபதிக்கு ஒரு பிரச்சனை இல்லை, ஏன்னா தன் கணவர் தன் மேல கால் போடுறாருன்னு. satyabhama வந்து அட என்னன்னா இது அப்படின்னு சொல்றாரு. அவளுக்குள்ள அந்த அந்த இப்படி சொன்னா அவளுக்கு கோவம் வருது இந்த ஜென்ரேஷனுக்கு நிறைய பேருக்கு அப்படி சொல்லிட்டார் அப்படி சொல்லிட்டாரான்னு. நான் சொல்றேன்டி அப்படின்னு தான் சொல்றாரு. அவளுக்குள்ள இருக்க அந்த கெமிஸ்ட்ரி அவ கண்ணாலே பேசிக்கிறா, ஓ புரிஞ்சிருச்சுனா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சார் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கா. ஒரு காலை தூக்கி satyabhama மேலேயும் ஒரு காலை தூக்கி திரௌபதி மேலேயும் வந்து அர்ஜுனன் வச்சிடறாரு. அர்ஜுனனுக்கான ஒரே தயக்கம், பாத்துக்கலாம் விடு, சரி கிருஷ்ணர் சொல்லிட்டார், எதையும் வந்து நான் மீற மாட்டேன்னு. சஞ்சயன் உள்ள வரான். இந்த காட்சியை பார்த்துட்டு அப்படியே அப்படியே ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறான். என்ன காட்சி இது அப்படின்னு. அர்ஜுனன் கிருஷ்ணர் மடி மேல தன்னோட தலையை வச்சுட்டு இருக்க, ரெண்டு காலை இப்படி வச்சுட்டு இருக்க. இதை பார்த்துட்டு என்ன கேட்க வந்தோன்னே அவர் மறந்துட்டார். ஃபர்ஸ்ட் சொல்லு சஞ்சயா உனக்கு என்ன வேணும், வா வந்திருக்கா உட்காரு அப்படிங்கிறார். இல்ல இல்ல, அதாவது வழி மாறி வந்துட்டோம்னு சொல்லுவோம்ல, வழி மாறி வந்துட்டேன்னு சொல்றாரு. ஆனா எங்கே வந்திருக்காரு பாத்துக்கோங்க, எங்க இருந்தோ வந்து துவாரகைக்கு வந்திருக்காரு. கிளம்பி போயிடுறாரு சஞ்சய்.
திருதராஷ்டிரர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார். என்னடா சஞ்சயா, விலை கொடுத்து வாங்கிடலாமா கிருஷ்ணரை? திருதராஷ்டிரா, உன்னுடைய 100 குழந்தைகளும் மடிவது, இறந்து போவது என் கண் முன்ன தெரிகிறது அப்படிங்கிறார். எப்படி யாரும் நம்மளுடைய ஒரு ரூம்குள்ள ஒருத்தர் விட மாட்டோம். அப்படியே விட்டிருந்தாலும் அவளை மடியில படுன்னு சொல்ல மாட்டோம். அந்த அர்ஜுனன் மேல அவ்வளோ ஒரு பாசம் அந்த கிருஷ்ணர் வச்சிருக்கார். கிருஷ்ணரை எதை கொடுத்தும் விலை கொடுத்து வாங்க முடியாது, அன்பை மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த கிருஷ்ணரிடம் அந்த அர்ஜுனன் சரணாகதி அடைந்த நாள் மட்டும்தான் அதுக்கு வந்து சத்யபாமாவும் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா கை கொத்துக்கிறான். அட என்னன்னான்னு ஆரம்பிக்கும் போதே நான் பாத்துக்கிறேன்னு அவ ரெண்டு பேரும் கண்ணால அந்த டயலாக பரிமாறிக்கிறான். ஓ, சஞ்சயன் வரானா, அவனுக்கு வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டாம், காமிச்சிடுவோம். சில பேர் நம்ம சொல்லுவோம், நான் வெற்றி அடைவேன், I don't lose, I will rock. சில நேரங்கள்ல வார்த்தைகள்ல சொல்றதை தாண்டி செயல்ல காமிச்சிட்டோம்னா சூப்பர்ல. நான் நினைச்சுப்பேன், வார்த்தையால சொல்றத செயல்ல காட்டணும். செயல்ல காட்டுற ஒரு விதமா தான் இந்த பாட்காஸ்ட். நான் சொல்லியிருந்தேன் சார்ட்டையும், சாரும் நானும் பேசும்போது சொன்னோம், நவராத்திரிக்கு பார்ட் 2 பண்ணணும் சார், நம்ம இன்னொரு ஒரு பாட்காஸ்ட் பண்ணி ஆடியன்ஸ் கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு பாட்காஸ்ட் இந்த ஒரு தருணத்துல தீபாவளி அதுவுமா நவராத்திரியோட ரெண்டாவது பாகமா சத்யபாமாவும் யாரு, அவளும் ஒரு துர்க்கை, அவரும் ஒரு லக்ஷ்மி. அந்த லக்ஷ்மி கடாட்சத்தோட அவ சிரிச்சுண்டே அர்ஜுனன் காலை வந்து மேல வைக்கும்போது வச்சுக்கோடா கண்ணா அப்படின்னு சொல்றா. அந்த கண்ணனுக்காக இந்த காட்சி செயலில் மூலமா ஒருத்தருக்கு விஷயத்தை பரிமாறுது. நான் ஜெயிச்சிருவேங்கிறத ஜெயிச்சு காமிச்சிட்டா, நான் செஞ்சிருவேங்கிறத செஞ்சு காமிச்சிட்டா. இப்பொழுது நரகாசுரனை வந்து கிருஷ்ணர் சத்யபாமா சேர்ந்து வதம் செஞ்சான்னு சொல்றாரே, இந்த காட்சி மாதிரிதான் அவ ரெண்டு பேரும் சேர்ந்தே வதம் செஞ்சாளா?
இந்த அளவுக்கு வந்து அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி என்னால் சொல்ல முடியுமான்னு தெரியல. ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன கதை, இந்த கதை வந்து நான் முதல் முறையாக கேட்குறேன்.
நன்றி ப்ரொஃபசர், thank you.
Okay, இதை நான் கேட்டதில்லை. அப்போ நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு வந்து ஒரு 2-3 விஷயம் வந்து தோணுச்சு. சத்யபாமா யார்? பூதேவி, பூமாதேவி.
ஆமா.
பூமாதேவி மேலே எல்லாரும் தான் கால் வைக்கிறோம் இல்லையா?
ம்.
அப்போ அர்ஜுனன் வந்து ஒரு குழந்தை தானே எல்லாரும்.
ஆமா.
ஆனால் இங்கே நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்து, யார் ஒருத்தர் சரணாகதி அடைகிறாங்களோ, பகவானை வந்து நினச்சி யார் ஒருத்தர் சரணாகதி அடைஞ்சிட்டாங்களோ, பகவான் என்ன கொடுக்குறார்?
ஆமா. ம்.
இந்த மடியில் உட்கார வச்சுக்கோ, கால் நீட்டிக்கோ அப்படின்றார்.
அந்த மடியில கால் நீட்டிக்கோ, ம்.
That means everything is made available and easy. இது ஒரு பாடம், ஒரு லெசன்.
ம்.
அடுத்த லெசன்னு, அதாவது தீங்கு வருது, ஒரு வினை வந்து தேடின்னு வந்துட்டு இருக்கு, ஒரு ஒரு இது வந்துட்டு இருக்கு அப்படின்னும் போது அந்த இடம் வந்து அங்கே வந்த வேகத்திலேயே அது ரிட்டர்ன் ஆகிடும்.
ம். ம். ஆமா. ஆமா.
அதாவது வரோம், நிற்கும், பார்க்கும் வாசலில், அது ரிட்டர்ன் ஆகி போயிடும்.
கரெக்டு தான். சூப்பரா சொன்னீங்க, கனெக்ட் பண்ணிட்டீங்க ப்ரொஃபசர்.
ஓகே, அவ்வளோதான். ஏன்னா action speak louder than words.
Yes, true professor.
So அது இந்த நல்ல ஒரு விஷயம் அது. அதே நேரத்தில் நரகாசுரன், இப்போ நவராத்திரி போது அந்த பாட்காஸ்டில் வந்து துர்கையோட அம்சம், விஜயதசமி அன்னைக்கு the good defeating evil, அதான் கான்செப்ட்.
ஆமா. ம்
அதே கான்செப்ட் தான் dussehra.
ம்
ராவணனோட ராமர் வந்து போரிட்டு ராவணனுக்கு வந்து இது கொடுக்குறார், விமோச்சனம் கொடுக்குறாரு.
விமோக்ஷனம் கொடுக்குறார். ம்
ஸோ அது வந்து dussehra. அதே dussehra டைமில் அதே தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடி நரகாசுரன் அப்படின்ற ஒரு பயங்கரமான அசுரன். ஆரம்பத்தில் வந்து அவன் அவ்வளோ பெரிய அசுரன் கிடையாது. ஏன்னா அவனோட பிறப்பே வந்து வராகமூர்த்தி.
ம்
வராகமூர்த்தி வந்து பூமாதேவியை பூலோகத்தை காப்பாற்றும் போது அவன் வந்து ஜனனம் ஆகிறான்.
ம்
ஸோ அவன் எப்படி வந்து ஒரு அசுரனாக மாறுறான்னாக்கா, பானாசுரன் சொல்லி இன்னொரு அசுரன், அவனோட சம்பந்தம் அவனோட சாவகாசம் அப்படி சேர்ந்து சில நிறைய அட்ராசிட்டிஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறான் நரகாசுரன்.
ம்
எந்த அளவுக்குனாக்கா 16,100 கோபிகாஸ்திரி, அந்த நம்பர்ஸ், அதாவது கேர்ள்ஸ், அவன் வந்து எடுத்துன்னு அபகரித்து எடுத்துன்னு போயிட்டு அவனோட கோட்டையில் வந்து அடைச்சிட்றான். ஸோ இதில் வந்து ஒரு ஹிஸ்டாரிக் ரெஃபரன்ஸ் இல்லை ஒரு விக்கிபீடியா மூலமாக ரெஃபரன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நரகாசுரன் வந்து அவன் ஆட்சி செய்யக்கூடிய அந்த இடம் வந்து இன்றைக்கி அசாம், கவுஹாத்தி அசாம் ஏரியா அது.
ம்
பட் எனிவே, அப்போ அவனை வந்து அந்த அந்த பெண்களை வந்து மீட்கணும். அப்போ கிருஷ்ணர் வந்து கிளம்புறாரு. கிருஷ்ணர் கிளம்பும்போது ரதத்தில் அப்போது satyabhama நானும் வரேன், இவரும் ஏற்றிக்கிறார். ஏன்னா அவன் எப்படி வரம் வாங்கியிருக்கிறான்னா, நான் யார் கையிலையும் மடியக்கூடாது, அப்படி நான் மடியறது இருந்தாக்க என்னோட தாய் கையில் தான் மடியணும்.
ம்
எங்கன்னா தாய் வந்து குழந்தைய இது பண்ணுவாளா?
மாட்டோம்.
அப்போது யார் தாய்? பூமாதேவி.
ம்
satyabhama யார்? பூமாதேவியோட அவதாரம்.
ஆம்.
ஸோ அப்படி தான் லிங்க் வருது. அந்த போர் நடக்கிறது, கிருஷ்ணருக்கும் நரகாசுரனுக்கும் பயங்கர யுத்தம். அதில் வந்து கிருஷ்ணர் ஒரு இடத்துல வந்து முடியல அவரால், அவன் கொடுக்குற அந்த அஸ்திரத்தில் முடியல, கொஞ்சம் சோர்ந்துடுறாரு, மூச்சு ஆயிடுறாரு. அப்போ அந்த நேரத்தில் அந்த கதையை, அவன் கதையை முடிக்கிறது வந்து satyabhama. இவனும் எதிர்பார்க்கல, இது யார் இந்த ஸ்ரீனா தெரியல இவனுக்கு. அந்த அம்பு வாங்கி அவன் வந்து மடியும் போது தான் அவனுக்கு தெரியறது, நான் வாங்கின வரம், பிரம்மா கிட்ட வாங்கின வரம், தாயின் கையில் தான் என்னோட மடிவு இருக்குன்னு பார்க்கும்போது satyabhama வந்து அங்கே தாயாக காட்சி கொடுக்குறாங்க. ஸோ நரகாசுரன் அப்போ வேண்டிக்கிறான், சரி இதெல்லாம் நடந்துடுச்சு, பட் என்னோட, அதாவது இந்த குட், அதாவது நல்லது, தர்மம் அதர்மத்தை கெளிக்கும் போது அந்த நாளை வந்து எல்லாரும் வந்து வழக்கேற்றி பிரகாசமாக எல்லாருமா வந்து என்னோட இந்த நாளை வந்து கொண்டாடணும் அப்படின்னு நம்ம கேட்டு வரம் கேட்டு வாங்கிக்கிறோம்.
ம் ம்
அதே மாதிரி தீபாவளி வழக்கேற்றி பண்டங்கள் இனிப்புகள் எல்லாம் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு சேஃபாக பி சேஃப், பட்டாசெல்லாம் வெடிக்கும் போது ஜாகிரதை, பி சேஃப், And enjoy your Diwali.
ம்
இதுதான் செய்தி.
Thank you professor, thank you so much.
Okay, thank you. Wish you happy and safe Diwali to all of you.
ஆமாம், இந்த ரெண்டு கதையுமே வந்து ஒரு விஷயத்த வந்து குறிக்கிறது. ஒற்றுமையா ஒரு விஷயத்த வந்து செயலின் மூலமா வந்து காட்டணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்க சொன்ன பாயிண்ட்ஸையும் வந்து மக்கள் கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. அண்ட் தீபாவளின்னு சார் சொல்லும் போதே தீபம் ஏற்றணும்னு சொன்னாங்க. கிராக்கர்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் தீபம் ஏற்றி இந்த தீபாவளி வந்து yes
Safety management, மேலாண்மையில் மேனேஜ்மெண்ட்டில் சேஃப்டியும் ரொம்ப முக்கியம்.
yes
அதுக்கு வந்து ப்ரிப்பேர்டாக பி கேர்ஃபுல், ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க.
yes professor, thank you, நன்றி.
ஆமாம், நன்றி.